அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அமாவாசை. இந்த ஒரு பொருளை பணப்பெட்டியில வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் சேரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் அமாவாசை. நம்மளுக்கு நேற்று இரவு ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு இன்று ஐந்து மணி பனிரெண்டு நிமிடங்களோட நம்மளுக்கு அமாவாசை திதி வந்து இருக்குது. இந்த சனிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. பொதுவாகவே அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது அதீத பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதிலேயும் சனி அமாவாசையாக வரக்கூடிய காரணத்தினால முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா தாராளமா செஞ்சிருங்க. அதே மாதிரி மாலையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலை வாசல்ல ஒரே ஒரு சொம்பு தண்ணி மட்டும் நீங்க அதுல வச்சிருங்க. வேற எதுவுமே செய்ய வேணாம், நீங்க போய் தூங்கிடலாம். காலையில அந்த தண்ணியை எடுத்து செடிகளுக்கு ஊத்திடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது வந்து ஏன் அப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னா, நாம இன்ன இன்னைக்கு வந்து நம்மளுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செஞ்சிருப்போம். அதை வந்து நம்மளை பார்க்கறதற்காகவும் நம்மளை ஆசீர்வாதம் செய்வதற்காகவும் நம்மளுடைய முன்னோர்கள் வருவதாக ஐதீகம். அப்படி அவங்க வரும்போது வெறும் வயிற்றோட போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு அந்த நிலைவாசல்ல ஒரு சொம்பு தண்ணியை நம்ம வைக்க சொல்றோம். அப்படி இன்று வந்து மாலை நேரத்துல நீங்க வச்சிடுங்க. அதை நாளை காலையில எழுந்திருச்சு செடிகளுக்கு ஊத்திடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரவும் பண வரவிற்காகவும் ஒரு எளிய பரிகாரங்களையும் தாந்திரிகங்களையும் செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த பங்குனி மாத அமாவாசை அன்று இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே அபூர்வமானது. நம்மளுக்கு இன்றைய தினம் அப்படிங்கிறது அமாவாசையோடு சேர்த்து சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. சில பேர் வந்து சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லி இருக்கிறேன். நம்மளுக்கு இரண்டு பஞ்சாங்கப்படி பார்க்கப்படுகிறது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஆதி காலத்தில் இருந்தே அது வந்து தொன்று தொட்டு பார்க்கக்கூடியது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது இடையில திருத்தி எழுதப்பட்ட கணிதம் அப்படிங்கிறதுனால அது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் வந்து நம்மளுக்கு சனிப்பெயர்ச்சி அப்படின்னு போட்டிருக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய தினம் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தால் நீங்க இந்த சனி பெயர்ச்சியை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல சனி பெயர்ச்சியவே நாங்க அது பாட்டுல ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குதுமா, எப்பவும் போல நாங்க கஷ்டப்படுறத கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறோம், என்ன குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி எல்லாம் ஒரே மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது, இதுல எந்த ஒரு மாற்றமும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட அதை நீங்க இன்றைய நாள் இந்த சனி அமாவாசையோடு சனி பெயர்ச்சியும் வரக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு பல மடங்கு நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை நாம எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல வந்து இன்னைக்கு சூரிய கிரகணமும் நம்மளுக்கு வருது. மதியம் இரண்டு இருபதில் இருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. அதனால நம்மளுக்கு சூரிய கிரகணம் வந்து கிடையாது, இந்தியாவில் வந்து அது தெரியாது. ஆனா சூரியன் இருக்குது இல்லைங்களா, அதனால நம்ம கொஞ்சம் ஆறே காலுக்கு மேல நீங்க வீட்டுல வந்து குளிச்சுட்டு தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில வந்து ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. வசம்பு ஒரு துண்டு வச்சுக்கோங்க. இந்த வசம்பு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இத வந்து புள்ள வளர்த்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரே ஒரு துண்டு போதும். இந்த வசம்பு இருக்கக்கூடிய இடத்துல பண வசியம் ஏற்படும். பணத்தை வசீகரிக்கும் தன்மை இந்த வசம்புக்கு ரொம்பவே அதிகமா இருக்குது. அதனால ஒரே ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு துண்டு போதுமானது. இதுவும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதே மாதிரி இன்றைய தினம் சனி அமாவாசையாகவும் சனி பெயர்ச்சியாகவும் இருப்பதினால் கருப்பு எள்ளு ஒரு அரை ஸ்பூன் இருந்தா கூட போதும். அதை வந்து அந்த துணியில வச்சு ஒரு முடிச்சா முடிஞ்சுக்கோங்க. முடிச்சிட்டு பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்க வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. பணப்பெட்டியாக இருக்கலாம், இல்ல டப்பாவா இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். எங்க நீங்க பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச வச்சிருங்க. இதை எத்தனை நாளைக்கு அப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்க வச்சுட்டீங்கன்னா மூன்று நாள் கணக்குக்கு அது உங்க பணப்பெட்டியில அப்படியே இருக்கணும். இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு சனிக்கிழமை வைக்கிறோம். சனி, ஞாயிறு, திங்கட்கிழமை. திங்கட்கிழமை மாலை நேரத்துல இதை எடுத்து இந்த ஒரு ரூபாய் நாணயம், அந்த வசம்பு, இது மூணையும் வச்சுட்டு அந்த எள்ளு இருக்குது பாத்தீங்களா, அந்த எள்ளை வந்து நீங்க பறவைகளுக்கு உணவா போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்க வீட்டுல வந்து பணம் சரளமாக எந்த தங்கு தடையின்றியும் வருவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி வந்து பல ராசிகளுக்கு பாதகத்தை கொடுத்தாலும் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. சனி கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது அப்படின்னு பழமொழியே இருக்குது. இந்த சனி அமாவாசை அன்றும் சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த நாள்ல நாம இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா பணம் பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் சனி பகவான் அமைத்து கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவான் அப்படின்னாலே எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா சனீஸ்வர பகவானை பார்த்து நம்ம பயப்பட தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட கடின உழைப்பும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் சனீஸ்வர பகவான் நம்மளை எதுவுமே பண்ண மாட்டார். நம்ம வந்துட்டு அதற்கு வந்து பயப்பட தேவையே கிடையாது. நம்மளுக்கு இன்னும் அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்துவார். அதனால சனி பெயர்ச்சி வந்துருச்சு, என் ராசிக்கு இப்படி சொல்றாங்க, என் ராசிக்கு நல்லா இல்லைன்னு சொல்றாங்களே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு பலரும் புலம்புவதை நம்ம பார்க்க முடிகிறது. கண்டிப்பா அதெல்லாம் பயந்துக்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதற்கு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு அப்படி ஜாதக பார்க்குறோம், எங்களுக்கு வந்து சனி திசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி, பாதக சனி, கண்டக சனி அப்படின்னு எந்த சனி திசை நடந்தாலும் சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்கள். கடு கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி சாற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து பாதிப்புகள் குறையும். அதே மாதிரி சனி அமாவாசையோடு சனி பெயர்ச்சி வரக்கூடிய இந்த நாள்ல பணம் நம்மளுக்கு பெருகுவதற்காக இந்த எளிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இன்றைய நாள் நம்மளுக்கு அரிதாக வரக்கூடிய நாள். இந்த நாளை வந்து தவறாம எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளைத்தான் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு புதுசா ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பண விரயமோ நேர விரயமோ நம்மளுக்கு தேவைப்படாது. கண்டிப்பா இதை நம்பிக்கையோட செய்யுங்க. கை மேல பலன் கிடைக்கும். நன்றி.